தமிழரசுடனான சந்திப்பு தொடர்பில் கையேந்திரகுமார் சொல்வது என்ன தமிழரசு கட்சியினுடைய பொதுத்தலைவர் சி வி கே சிவஞான மதர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக வந்து என்னோட பிறந்து கொண்டு நாங்கள் அங்க வந்து பேச விரும்புவதாக அறிவித்திருந்தார் குறிப்பாக தங்களோட பதவி செயலாளர் சுமந்திர நபர்கள் தானும் உங்களோட பேச விரும்பதாக அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் சந்திக்கிறது கண்டு தொடங்கிவிட்டோம் இந்த சந்திப்பு தொடர்பாக இங்கு வரை வரைக்கும் நாங்கள் அதில் என்ன நிகழ்ச்சிகள் அமைய போகிறோம் என்பதை பற்றி நாங்கள் பேசக்கூடியோம் அந்த வகையில் வந்து இந்த பேச்சுவார்த்தையிலே வந்து எங்களுக்கு அழைப்பு கொடுத்த தமிழரசுக் கட்சியுடைய தலைவரும் செயலாளரும் வந்து இந்த தேர்தலுக்கு பிற்பாடு வடகிழக்கிலே தமிழ் கட்சியில் ஆட்சி அமைக்கிறது மிகவும் அவசியம் அந்த வகையிலே எங்களுக்கும் தமிழரசுக் கட்சிக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துகின்ற பொழுது அந்த அனைத்து சபையிலேயும் குறிப்பாக வடகிழ அனைத்து சபையிலேயும் இலக்கிலையும் கணிசமான சபையிலே வந்து ஒரு அறுதி பெரும்பான்மை ஏற்படுத்தலாம் அந்த அறுதி பெரும்பான்மை ஏற்படுத்துவதற்கு ஒரு சபையில் ஆட்சி செய்வதற்குரிய ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவதற்கு தாங்கள் பேச விரும்பினதாக கூறியிருந்த அந்த வகையிலே நாங்கள் அவர்களுக்கு அந்த இடத்துல சொல்லியிருந்தோம் இதுக்கு முன்பதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் எங்களோட பேசினவர்கள் அவர்கள் தேர்தல் காலத்திலே விடுதலை பட்சமாகவே இருந்து அறிவிச்சிருந்த தேர்தலுக்கு பிற்பாடு ஆட்சி அமைக்கிறதுக்கு சைக்கிள் கட்சியோடு தாங்கள் ஆட்சி அமைக்கப் போவதாக அறிவித்திருந்த சூழலில் நாங்கள் தேர்தல் முடிஞ்ச கையோடு அவர்களோடு பேசுவதற்கு ஒரு முயற்சி எடுத்தோம் அந்த முயற்சியிலே நாங்கள் தெளிவாக அவர்களுக்கு சொன்ன தான் நாங்கள் உங்களிடம் உங்களோட சொல்ல விரும்புகிறோம் அதாவது இந்த தேர்தலில் மக்கள் ஒரு தெளிவான ஆணையை தமிழ் தேசியத்துக்காக தான் கொடுத்துருக்கோம் அந்த தமிழ் தேசியத்துக்காக கொடுத்த ஆணையும் தமிழ் கட்சிகள் விசேஷமாக தமிழரசுக் கட்சி தமிழ் தேசிய பேரவை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் மக்களிடம் கேட்டுக்கொண்டதை வந்து தமிழ் தேசிய வலியுறுத்தி ஒரு ஆணையை வழங்குவதற்காக வாக்களிக்க வேண்டும் என்று குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியோ வேறு எந்த ஒரு தெற்கை சார்ந்த சிங்கள பேரினவாத கட்சியருக்கோ நம்முடைய மக்கள் வாக்களித்து ஆணையை வழங்கக்கூடாது என்ற அடிப்படையில் நாங்கள் அனைவரும் வந்து மக்கள் மனத்திலே ஆணையை பெறுவதற்கு செயல்பட்டிருந்தோம் ஆகவே அதுதான் மிக முக்கியமான ஆணை அந்த ஆணையை மீறுகின்ற வகையிலே எவரும் நடந்து கொள்ளக்கூடாது அதாவது வடகிழக்கிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு ஒரு மகத்தான ஒரு ஆணையை வழங்கியிருக்கின்ற ஒரு சூழலில் அந்த ஆணையை குழப்புற வகையிலே எவருமே நடந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலப்பாடு அதுக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் உகந்த அணுகுமுறை நாங்கள் கொள்கை ரீதியாக இந்த தமிழ் தேசியத்தை பேசி வாக்கை பெற்ற தரப்புகள் கொள்கை ரீதியாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு கூட்டாக எதிர்காலத்தில் செயல்படுகிறோம் அதுதான் இந்த ஆணைக்கு நாங்கள் செய்யக்கூடிய மிகச்சிறந்த செயல் அது தவறுகின்ற பொழுது அதாவது கொள்கை ரீதியாக நாங்கள் பேசிய ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாததாக இருந்தால் அல்லது எவரும் அந்த கொள்கை ரீதியாக இணக்கப்பாட்டுக்கு வர தயாரில்லை ஒருமனே இந்த சபைகளில் வந்து பெரும்பான்மையை காட்டி சபையை கைப்பற்றுவது மட்டும்தான் நோக்கமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் உடந்தையாக இருக்க போவதில்லை நாங்கள் அப்பகையான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாரிப்போம் கொள்கையை விட்டு ஒரு இணக்கப்பாட்டு வெறுமனே ஆட்சி அமைக்கிறதுக்கும் பதவியை பெறுவதற்கும் எங்களுக்கு பெறுவதற்கு எந்த விதமான தேவையும் இல்லை மாறாக நாங்கள் ஒருதலைபட்சமாகவே ஒரு இணக்கப்பாட்டு இல்லாத இடத்துல நாங்கள் ஒருதலைபட்சமாகவே முடிவெடுத்திருக்கின்றோம் முதலிடத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு நாங்கள் அந்த முதலிடத்தில் இல்லாவிட்டால் அந்த முதலிடத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு கவிசாளர் பதவியை பெறுவதற்கு எங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிக்கு உபதவிசாளர் பதவி பெறுவதற்கும் எங்களுடைய ஆதரவு இருக்கும் அல்லது அது எங்களுடைய ஒருதலைபட்சமான நிலைப்பாடு கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வருகின்ற பட்சத்தில் நாங்கள் எங்களுடைய அந்த நிலப்பாடு தொடர்பாக விட்டுக் கொடுப்புகளை கூட நாங்கள் செய்ய இப்போ உதாரணத்துக்கு வந்து சில இடங்களிலே வந்து எங்களுக்கு முப்பதவச்சாளர் பதவியில் விட்டு குறிப்பு செய்யவரும் தங்களுக்கு வேறு ஒரு தரப்புக்கு டிடிஎன்ஏக்கோ இல்லை டிஐடிஏக்கோ முபதமைச்சாளர் பதவியும் அவசியம் என்று இருக்கிற இடத்துல வந்து ஒன்று பண்ணால் நாங்கள் அதை பரிசீலிக்க ஒரு கொள்கை ரீதியான இணைக்கப்பாட்டை இருந்தால் மட்டும் அப்படி இல்லாத இடத்துல வந்து நாங்கள் இந்த ஒருதலைபட்சமான நிலைப்பாட்டை தாண்டி நாங்கள் வேறு எதை நாங்கள் கதைக்க தயாரில்லை ஏன்னா கதைக்க வேண்டிய தேவையும் இல்லை எங்களுடைய நிலைப்பாடு ஜனநாயகத்தை முழுமையாக கடைபிடிக்கின்ற ஒரு நிலைப்பாடு ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணிக்கு நாங்கள் சொன்னது நாங்கள் எப்போ உங்களோட ஒரு கொள்கை ரீதியான நிலைப்பாட்டுக்கு வருகிறோமோ அந்த இடத்துல வந்து உங்களுடைய வா ஆசனங்களையும் எங்களுடைய ஆசனங்களோட எண்ணிக்கையை நாங்கள் கூட்டி பார்க்கறதுக்காக அதை கூட்டி பார்க்காமல் நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து நாங்கள் நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டு இல்லாமல் நாங்கள் கூட்டி பார்க்குறதுக்கு தயாரி இல்லை ஏனென்றால் உதாரணத்துக்கு வந்து ஒரு சில சபைகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் நாங்களும் இணைந்ததாக இருந்தால் தமிழரசு கட்சிக்கு கிடைச்ச அந்த சபையில் கிடைச்ச எண்ணிக்கைக்கும் கூட கூடுதலாக இருக்கு கூடுதலாக இருக்குது ஆனால் நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை ஏற்படுத்தாமல் நாங்கள் அப்படி கூட்டி பார்க்கறதுக்கு தயாரிப்போம் நாங்கள் உண்டாகினால் மட்டும்தான் கொள்கையிலே நாங்கள் ஒரு அலையன்ஸாக ஒரு அணியாக சேர்ந்தால் மட்டும்தான் நாங்கள் அப்படி கூட்டி பார்த்து நாங்கள் தமிழரசுக்கும் கூட கூட ஆசனங்கள் வச்சிருக்கிறோம் என்று நாங்கள் கருத தயாரை தவிர அல்லாட்டி வந்து தமிழரசு கட்சிக்கு தான் அந்த சபை முதலாம் மடத்தில் இருக்கிறதாக இருந்தால் அவைக்குத்தான் அந்த சபை அமைக்கிறதுக்கு உரிமை இருக்கின்றதை நாங்கள் மிக தெளிவாக வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் சொல்லியிருக்கிறோம் அதே மாதிரி நாங்கள் தமிழரசு கட்சியிட்ட சொன்னாங்க இந்த நிலைப்பாட்டை விட்டு நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சில போல செய்கிறதாக இருந்தால் உதாரணத்துக்கு அவர் கேட்க பார்த்தவை வந்து சாவைச்சேரி நகர எங்களுக்கும் அவர்களுக்கும் ஆசனங்களில் வந்து சமம் ஆனால் வாக்குகளில் வந்து எங்களுக்கு கூட அந்த இடத்துல வந்து பங்கிடலாமல் ஒன்று கேட்ட இடத்துல நாங்கள் சொன்னாங்க கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் நாங்கள் அவ்வகையான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வேற தேவை நாங்கள் சாவச்சேரி நகரசபையை வந்து அது எங்களுடைய அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம் அது நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லாமல் வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய தவிசாளர் பதவியை கொடுக்க தயாரினாட்டி அது உங்களுடைய முடிவு அது அது நீங்கள் எடுக்கிற முடியும் அதுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது ஆனால் அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துல இல்லாட்டி மு முதலிடத்தில் இருக்கக்கூடிய இடத்துல எங்களுக்கும் டிடிஎன்ஏக்கும் இடையில ஒரு கொள்கை ரீதியான இணைக்கப்பாடு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் தமிழரசு கட்சி வந்து ஆட்சி அமைக்கிறத நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து விட்டு போகிற இல்லை மாறாக நாங்கள் அதற்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று நாங்கள் தெளிவாக சொன்னோம் வேலதிகமாக வந்து கொள்கை ரீதியாக தமிழரசு கட்சி எதிர்காலத்தில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாராக இருந்தால் நாங்கள் அந்த இடத்துல வந்து இன்றைக்கு நாங்கள் நாளைக்கு இந்த என்ன இந்த ஆட்சி அமைக்கிறது தொடர்பாக வந்து அடு எடுத்திருக்கிற நடைமுறையில் வரப்போகிற விடயங்கள்லே நாங்கள் அந்த நேரத்தில் வேணுமென்றால் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் சிந்திக்க தயார் அப்படி இல்லாமல் வந்து இந்த ஒருதலை பட்சமாக நாங்கள் எடுத்திருக்கிற நிலப்பாடு தான் நாங்கள் கடைபிடிப்போம் என்றதைத்தான் நாங்கள் கழிவாக சொல்லியிருக்கின்றோம் துறைதிசவசமாக இன்றைக்கு நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு நற்பாட்டுக்கு வர முடியவில்லை ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியோடையும் நாங்கள் பேசியிருக்கிற இடத்துல இதுவரைக்கும் வந்து நாங்கள் அவர்களுக்கும் இதே கருத்தைத்தான் சொன்ன நாங்கள் ஆனால் இதுவரைக்கும் வந்து அவர்களோடும் எங்களுக்கு கொள்கை ரீதியான ஒரு விளக்கப்பாடு வரும் ஆகவே எங்களுடைய இந்தியக்கு இருக்கக்கூடிய நிலையில் நாங்கள் ஒருதலைபட்சமாக எடுத்த நிலப்பாட்டை தான் நாங்கள் கடைபிடிப்போம் கொள்கை அடிப்படையில் நீங்கள் தெரிகிறார் சொன்னாலும் இரண்டாவது முதலாவதாக இருக்கிற கட்சிக்கு ஆதரவு என்று நீங்கள் சொல்வது தமிழர் திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற யாழ்ப்பாணத்துல எல்லா சபையிலேயும் திட்டத்தின் பெரும்பாலானது அடிப்படையில் அவையோட உடன்படையில் என்று சொல்லப்பட்டாலும் நீங்கள் சொல்லியிருக்கேன் முதலாவதாக இருக்கிற ஆதரவு அப்படி என்றால் மரபுமா தமிழ் திட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு அப்படி ஆட்சி பார்க்கலாம் இன்றைய தினம் யார் முதலிடத்தில் இருக்கிறத வந்து அந்த எண்ணிக்கையை தான் தீர்மானிக்க போகும்

சும்மா சும்மா தேர்தலில் வந்து கிடைத்த வாக்குகளை வச்சுக்கொண்டு சபையில் அமைக்கிறதுக்கும் சபையில் வந்து யாருக்கு தவிசார்கள் யாருக்கு ஆக வந்து பங்குடுற விஷயம் நீங்கள் இத்தனை வருஷம் நாங்கள் இத்தனை வருஷம் இதுவர்களுக்கு வந்து நாங்கள் கைக்க தயாரிப்போம் எங்களை பொறுத்தவரை வந்து கொள்கை ரீதியாகத்தான் மக்களுங்களை ஒன்று கேட்டவன் அதைத்தான் நாங்கள் செய்யவும் அதை செய்கிற இடத்துல வந்து நாங்கள் கணிசமான விட்டுக் கொடுப்பதை நாங்கள் செய்கிறதுக்கு தயார் பதவி விஷயம் பதவி ஆட்சி விஷயங்களை நாங்கள் விட்டு கொடுப்பதை செய்கிறோம் மிச்ச விஷயங்களுக்கும் வந்து கொள்கை ரீதியாக இணக்கம் இல்லாட்டி வந்து அந்த ஆணை கிடைச்சிருக்கிற இன்றைக்கு யதார்த்தத்தை நடைமுறைப்படுத்துகிறதை மட்டும்தான் நாங்கள் செய்ய முடியுது அதை நாங்கள் தினம் சந்திப்பில் இந்த கொள்கை அடிப்படையில் நீங்கள் டிமாண்ட் பண்ண விஷயங்களை உங்களது தான் உங்கள நிலப்பாடு வந்து இந்த என்ன தேசிய மக்கள் சக்தி அறிவித்திருக்கிற ஏக்கிய ராஜ்ய அரசியல் மக்கள் நாங்கள் நிராகரிக்கிறோம் அது மிக மிக முக்கியம் ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு மகத்தான ஆணை ஒரு மூன்று இரண்டு பெரும்பான்மைக்கும் கூட ஒரு மிக பலமான ஒரு ஆணை இருக்குது அவர்கள் நாளைக்கு வந்து அந்த அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக முடிவெடுத்தால் அவர்கள் அடுத்தடுத்த நாட்களுக்குள்ளேயே வந்து அவர்கள் ஒருதலை கட்சமாகவே வந்து அதை நிறைவேற்றலாம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு போகிறா என்று சொன்னால் அதை ஒரு மிக குறுகிய காலத்துக்குள்ளே அதை செய்து முடிக்கலாம் எங்களுடைய மக்களுக்கு இந்த விடயங்களை தெளிவுபடுத்துகிறதுக்கு கூட நேரம் கூடாமல் போகும் அந்தளவு தூரத்துக்கு அதை அதை அவசரம் அவசரமாக நிறைவேற்றலாம் ஆகவே நாங்கள் ஒரு தெளிவான கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டு அது சம்பந்தமாக எடுக்கவும் எடுத்து அதை நிராகரித்து நாங்கள் மக்களை ஒரு அவசரமாக அவர்கள் அந்த விடயத்தை செய்ய வேண்டி அதை மக்கள் எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஆகும் அது எங்களுக்கு மிக முக்கியம் நட்டது அதை ஒரு தவறான ஒரு விஷயத்தை எதிர்க்கிறது மட்டுமில்லை நாங்கள் ஒரு சரியான விஷயத்தையும் நாங்கள் வலியுறுத்தவோம் அது ஒரு முழுமையான தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்றோம் தமிழ் தேசத்துடைய தனித்துவமான உறமையின் அடிப்படையில் இணைந்த வடகளுக்குள்ளே சுயநிர்ணயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஸ்டி ஆட்சி சமஸ்டி என்பது எங்களை பொறுத்தவரை வந்து எந்த விதமான தயக்கமும் மயக்கமும் இல்லாத வகையில் அது உறுதிப்படுத்தப்படணும் என்று தான் எங்களுடைய அது நீங்கள் அவர்களுக்கு தான் கேட்போம் அவர்களுடைய விலகினவே நாங்கள் விரும்பினோம் அது அவர்களுக்கு ஒரு உடன்பாடு ஒரு உடன்பாடும் அந்த வகையில் வந்து வேறு எந்த விஷயத்த உடன்பாடு இல்லை உடன்பாடு நாங்கள் நாங்கள் ஒருதலைபட்சமாக இந்த ஆட்சி அமைக்கிற விஷயத்துல வந்து சபைகள் தொடர்பாக அது தமிழ் கட்சிகளுக்கோட தான் இருக்க வேண்டும் நாங்கள் தெளிவோம்